Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
வணக்கம் குருஜி. நேற்று ஆஃப்டர்நூன் ஒரு 12:30 12:20 நான் அதுக்கிட்ட உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். இங்கே அந்த என்னாச்சுன்னா, சரஸ்வரத்துலேருந்து விசுத்தி வரைக்கும் எனக்கு அப்படியே உள்ளக்க எனர்ஜி இறங்குச்சு. வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டயத்தில். பட் ஆனால் எடிட் பண்ணிட்டு இருந்தேன் நான் பாட்டு நார்மலாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். சரஸ்வரத்துலேருந்து விசுத்தி வரைக்கும் அப்படியே கீழே அந்த எனர்ஜி எனக்கு நல்லா ஃபீல் ஆச்சு. அது அப்படியே கீழே வரைக்கும் இறங்குனது. நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா குருஜி? அந்த எனர்ஜி கொடுத்தீங்களா? எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க குருஜி.
கண்ணு, ப்ரோக்ராமிங் செட்டப் என்ன மாதிரின்னு கேட்டிங்கன்னா, பிரணாகுதிக்கு மேலே போகும்போது அது வேறு மாதிரி ஒரு நானோ டெக்னாலஜி ஒர்க் ஆகும். அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. அது வந்து சயின்ஸோட கம்பேர் பண்ணும்போது தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். சூரியன் வந்து உதிச்சிக்கிட்டு இருக்குது, சூரிய ஒளி உங்கள் மேலே படலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க. எப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வரீங்களோ அப்போ சூரிய ஒளி உங்கள் மேலே படும். இது ப்ராசஸ். அந்த சூரியனுக்கு ஒரு டைம் இருக்குது, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உதிக்கும் அப்படிங்கிற மாதிரி டைம் இருக்குது. 24 மணி நேரம் சூரியன் உதிக்கிற நாடுகளும் இருக்காங்க. அந்த மாதிரி தான் எப்போல்லாம் நீங்கள் அந்த satori தன்மைகளை போகிறீங்களோ, கர்மயோகம் பண்ணுறோம் ரைட்டு, கர்மமாக பண்ணாமல் எப்போது யோகமாக பண்ணுறீங்களோ, உங்களை இழந்து எப்போ நீங்கள் அந்த வேலையை பண்ணுறீங்களோ அப்போதெல்லாம் நீங்கள் அருளப்படுவீர்கள். நீங்கள் இருந்துக்கிட்டு ஒரு வேலை பண்ணீங்கன்னா, அது நீங்கள் போஸ்டர் ரெடி பண்ணாலும் சரி, வீடியோ ரெடி பண்ணாலும் சரி, ஷார்ட்ஸ் எதை பண்ணாலும் சரி, நீங்கள் செய்கிறங்கிற உணர்வோடு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க அப்போ மூலாதாரத்துலேருந்து உங்களுக்கு வரும், மூலாதாரத்துலேருந்து உங்களுக்கு சக்தி கொடுப்போம். எப்போ வந்து நீங்கள் நான் செய்கிறங்கிற உணர்வற்று போய் ஒரு செயலை, ஒரு தன்னை மறந்த நிலையில் ஒரு செயலை செய்கிறீங்களோ அப்போ சகஸ்ராரா வந்து எனர்ஜி இறங்கும். அதை வச்சு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். மூலாதாரத்துலேருந்து எனர்ஜி வந்துன்னா மாஸ்டர் வழுக்க டைம் நம்மளை கனெக்ட் பண்ணியிருக்காரு, நமக்கு சக்தி தராரு, தடுமாறுறோம்னு சொல்லி புரிஞ்சிக்கலாம். அல்லது சகஸ்ராராவிலேருந்து எனர்ஜி இறங்குச்சுன்னா நம்ம நான்கிற உணர்வற்ற நிலைக்கு போயிட்டு ஒரு ஏகாந்தத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதுதான் சிம்பிள் டெக்னிக்கு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?